அண்மையில் தென்னிலங்கை கடல் பகுதியில் மிதந்த நிலையில் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் கலந்ததாக சந்தேகிக்கப்படும் நீரை பருகிய நிலையில் விசித்திரமாக செயற்பட்ட தெருநாய்களுக்கு சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது. தங்காலை துறைமுக பகுதிக்கு சென்ற வைத்திய அதிகாரிகள் அந்த நாய்களுக்கு சிகிச்சை வழங்கியுள்ளனர். தெற்கு கடலில் மிதந்த நிலையில் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட போதைப் பொருட்கள் அடங்கிய 51 பொதிகளை இலங்கை கடற்படையினர் கடந்த செவ்வாய்க்கிழமை கைப்பற்றியிருந்தனர். மொத்தம் 839 கிலோகிராம் எடையுள்ள இந்த போதைப்பொருள் பொதிகளில் ஹெரோயின், ஹஷீஸ் மற்றும் ஐஸ் ஆகியவை இருந்துள்ளன. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் தங்காலை துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்ட சந்தர்ப்பத்தில் மழை பெய்தமையால் அவை கசிந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. அவ்வாறு கசிந்த போதைப் பொருட்கள் மழை நீரில் கலந்து இருக்கலாம் எனவும் அதனை அப்பகுதிகளில் சுற்றித் திரிந்த தெருநாய்கள் பருகி இருக்கலாம் எனவும் அப்பகுதி மக்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இதனால் போதை மயக்கத்தால் அவை விசித்திரமாக செயற்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையிலேயே குறித்த நாய்களுக்கு சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அது தொடர்பான புகைப்படங்களும் காணொலிகளும் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளன. நாட்டிலிருந்து போதைப் பொருட்களை முற்றாக அழிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது. இந்த நிலையில் போதைப் பொருட்களால் மனிதர்கள் மட்டுமின்றி நாய்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் குறிப்பிட்டுள்ளனர்.